இல்லையா. தனியா பட்டிட்டு என்னயா சண்டை பெரிய சண்டை ஒண்ணு இல்லடி ஏணி ஐயா சும்மா நடக்காத ராத்திரி அம்மா தூங்கஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன செஞ்சே அய்யோ நீ என்ன செஞ்சா நேத்து ராத்திரி அம்மா ராத்திரி அத்தை அவ எதாது dress கலாட்டா பொண்ணு அப்பா அம்மா விளையாட விளையாடறீங்களா அப்பா அம்மா பொண்ணு மாப்ளை விளையாட விளையாடறோம் இவனை பார்த்தா போர்ஷன் மாதிரியே தெரியலையா மீமல வந்து வரானோ ஆமா இந்த சவுடங்கிறது பேரா தவுடு நீச்சாவிடு கோட்டா தவுடு மப்பா தவுடு உன் மகா உன் தாத்தா தவிடு கோயா தவுடு உன்னோட தவுட கூட சொல்லக்கூடாது மரியாதையா சொல்ற கூடை கட்டுறதுக்குள்ள இடத்த விட்டு காலி போயிடு அத்தா ஏன்ப்பா உடம்ப அழ்த்திக்கிறேன் சக்தி வேணு தவுடுங்கிற பேருக்கு பணம் அனுப்பிருக்கலாம் அதனால கேட்டேன் ஐயோ எங்க சக்தி வேலை அண்ணா தவுடு இன்னொரு சொல்ல எங்க ஆத்தா எங்க அப்பா எங்க தாத்தா

இவ்வளவு புத்தகத்திலே ரெண்டே விஷயம் தானே ஆமா பாதி புத்தகத்துல தப்பு எப்படி நடக்குதுன்னு இருக்கும் மீதி பாதியில தப்பு ஏன் நடக்குதுன்னு இருக்கும் ஏ நல்ல வேலை நான் படிக்கல ஒரு வகையில அதுவும் ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் தான் சில சமயம் நீங்க பேசுறத பார்த்தா நீங்க வில்லனா கதாநாயகன் புரியல தேவையில்லாம குழப்பிக்காத ஏங்க இவ்வளவு பெரிய வீட்டுல உங்களையும் அந்த சண்டைக்கார சுப்பு பையனையும் தவிர வேற யாரையும் காணுமே ஆமா உங்களுக்கு குடும்பம் குழந்தை குட்டி உங்க ஆனா இப்ப இல்ல மீதி விஷயங்களை நீயே போ தெரிஞ்சுக்குவேன் அப்ப நான் வந்த நாளைக்கு காலையில ஆரம்ப வாங்க இதுக்கா உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்க சொன்னாரு நீ இப்படி பண்ணா இப்படி நீங்க எப்ப தயாரா இருப்பீங்க போல இருக்க என்ன பண்றது வயிறு

சுக்கேன் போதி பாப்பா என் கடைக்குதான் வந்துருச்சு நான் தான் மாமா அது உனக்கு தொழில்டா உனக்கு அஞ்சுடா இவனுங்க கடக்குறானுங்கம்மா உனக்கு என்ன வேணும் சொல்லு எங்க வீட்டுல மாடு கண்ணு போட்டிருக்கு எங்க பாட்டி தால் வேணுமான்னு கேட்டு வர சொன்னாங்க அப்படியா கொண்டா அப்போ பாப்பா அடிக்கடி நீங்க பாக்கலாம் ஒரு தகவல் சரி நீங்க பாட்டா சரிமாமா

இடிக்கிறதுக்கு பேரு இங்கிலீஷ்ல இடிட்டுனா அப்ப அடைக்கிறதுக்கு ஷட்டப்ப நாளைக்கு வச்சுக்கலாங்களா

நாய் குழைச்சா பக்கத்துல பிசாச இருக்குன்னு அர்த்தம் இந்த படத்துல வரா நம்ம ஊருக்கு என்ன கம்மா கரையாருந்தான் போனோம் மதக்கடியில முடி முடிச்சிருந்தாலும் எங்கயாவது காலையில எந்திரிச்சு கொஞ்சம் படுத்து எழுந்திரிச்சு போகலாம் இங்க படுத்து குறைஞ்சிட இல்ல வயசு இருக்கிற வீடு வேற இடம் பாரு சரி இந்த இடமும் சரியில்லை பாட்டிப்பா வீட்டுல வயசு இருக்கா பாட்டி கொஞ்சம் படுத்து என்ன

வர முழுத்திலே அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன் ஒன்ன வச்சு காப்பாத்த என்னால முடியாதுமா நானும் தான் பெரியவனாக ஆறு வருஷம் வீட்டோட ஆறு வருஷம் நீ சும்மா என்னடி ஒத்தனை கொடுக்குற தவறு எப்படி வெரி நைஸ் இன்னொரு ரவுண்ட் போயிட்டு வரட்டுமா ஆஹா டயர்டா இருக்கும் யாருக்கு இன்னும் நான் டயர்டா இல்ல குதிரைக்கு கீழே இறங்க குரு அந்த மரத்தை ஓடி போய் தொட்டு வரட்டுமா நீ மாத்திரம் நானும் எவ்வளவோ பேருக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்கேன் இவனை மாதிரி ஒரு பையனை பார்த்ததே இல்லை எதுலையும் பேய்த்தனமா இருக்கான் de país.